ஒரு லெட்டர் பார்க்க போகிறோம். தெகாமி, தெகாமினா லெட்டர். இந்த லெட்டரில் ஃபஸ்ட்டு யாருக்கு எழுதுகிறோமோ அவங்களுடைய பேரை குறிப்பிட்டிருக்காங்க. மச்சிதா அவர்களுக்கு எழுதுகிறாங்க அவங்க. மச்சிதாசான் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. கமா அதெல்லாம் எதுவுமே வராது. மச்சிதாசான் கெங்கி தேசுக்கா, நல்லா நல்லா இருக்கீங்களா, நலமாக இருக்கீங்களா? வத்தாஷிவா தொத்தேமோ கெங்கி தேசு, நான் மிகவும் நலம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வத்தாஷிவா தொத்தேமோ கெங்கி தேசு, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இமா ஒகினாவா நீ இமாசு, இமா இங்கே ஒகினாவில் இருக்கிறேன். ஒகினாவா அப்படிங்கிறது ஒரு தீவு கூட்டம். நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் அந்தமான் நிக்கோபார் எப்படி ஒரு ஆர்கிபெலாகோ அந்த தீவு கூட்டம் மாதிரி இந்த ஒகினாவாங்கிறதும் ஒரு சின்ன தீவு கூட்டம். அதில் ஒரு இருக்கிற பெரிய தீவோட பேர் ஒகினாவா. அந்த கலெக்ஷன் ஆஃப் தீவுக்கு ஒகினாவான்னு பேர். அதில் இருக்கிற அந்த இப்போ எப்படி அந்தமான் அப்படின்னு சொன்னாலும் அதில் நிறைய தீவுகள் இருக்கும். அதில் ஒரு தீவை தான் நம்ம அந்தமான்னு சொல்லுவோம். அது மாதிரி அந்த ஓகினாவா அப்படிங்கிற அந்த தீவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உமி நோ மயே நோ ஹோத்தேருனி தோமத்தே இமாசு. உமி நோ மயேனோ, கடலுக்கு முன்னாடி இருக்கிற ஹோட்டல்லையே தங்கி இருக்கிறேன், ஹோட்டலில் தங்கி இருக்கிறேன். தோமத்தே இமாசு அப்படின்னா தங்கி இருக்கிறேன், ஸ்டே பண்ணி இருக்கிறேன், தங்கி இருக்கிறேன், தற்போது தங்கி இருக்கிறேன்னு அர்த்தம். தோத்தேமோ சுத்தேக்கினா ஹோத்தேரு தேசு. சுத்தேக்கி அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒண்டர்ஃபுல்னு அர்த்தம், அற்புதம், அற்புதமான ஹோட்டல், ரொம்ப அற்புதமான ஹோட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவும் அற்புதமான ஹோட்டல். ஹோத்தேரு காரா உமி மாதே, ஹோட்டலில் இருந்து கடல் வரைக்கும் அருயித்தே இக்கு கோத்தோகா தேக்கிமாசு. ஸோ ஹோட்டலுக்கு முன்னாடி இருக்க அந்த கடலுக்கு முன்னாடி இருக்கிற ஹோட்டலில் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம ஹோட்டல்லேருந்து அந்த கடலுக்கு நடந்தே போகலாம், போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போக முடியும், தேக்கிமாசு காரா போக முடியும் என்பதினால் வத்தாஷிவா மாய்னிச்சி உமியே இக்கிமாசு, நான் தினமும் கடலுக்கு செல்கிறேன், போகிறேன். தேமோ ஆனாலும் மதா சுக்கோஷி சமுய் தேஸ்காரா, இந்த ஒரு ரீசன் இருந்தாலும், இப்படி ஒரு கன்வீனியன்ஸ் இருந்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. இது முன்னாடி சொல்லப்பட்டவை எல்லாமே இருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டா ஏதோ சொல்ல போறாங்க. அதுல வந்து ஏதோ ஒரு டிராபேக் இருக்கு அப்படிங்கிறதுக்கு வரும்போது தான் இந்த தேமோ அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். தேமோ மதா சுக்கோஷி சமுயி தேசுக்காரா, இன்னும் கொஞ்சம் குளிரா இருக்கிறதுனால உமிதே ஓயோகு கோத்தோகா தேசி தேக்கிமாசேன், கடல்ல நீந்தறதுக்கு முடியலை, நீந்துறது முடியலை. ஜானென் தேஸ்னே, சான் தேஸ்னே அப்படின்னா அன்ஃபார்ச்சுனேட் அப்படின்னு சொல்றது. ரொம்ப ஒரு ஏமாற்றம் அளிக்குது இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி, ஏமாற்றமா இருக்குது. அந்த நே அப்படிங்கும்போது அவங்களுடைய இதுலேயோ இவ்வளோ தூரம் நடந்து போகிற அளவுக்கு கன்வீனியன்ஸ் இருந்தாலும் அங்கே கொஞ்சம் குளிராக இருக்கிறதுனால நீந்துறதுக்கு முடியலை, அதனால ஏமாற்றம் அளிக்கிறதாக இருக்கிறது. அவங்களுக்கும் இதை படிக்கிறவங்களும் அதை ஒத்துக்குவாங்க. அதுக்கு தான் அந்த நே அப்படின்னு போடுறது. நம்ம சொல்ற கருத்தோட ஒரு நே அப்படின்னு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம கேட்குறவங்களும் அதுக்கு வந்து ஒத்து வராங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய கருத்தும் அதுவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில சொல்றது. அடுத்தது ராய்ஷு டோக்கியோ ஏ கயரிமாசு, அடுத்த வாரம் டோக்கியோவுக்கு திரும்புகிறேன். கயரிமாசு அப்படின்னா ரிட்டர்னிங், ரிட்டர்னிங், டோக்கியோவுக்கு திரும்புகிறேன். அப்ப டோக்கியோவிலேருந்து வந்திருக்கிறாங்க, ஒக்கினாவாவுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து திருப்பி டோக்கியோவுக்கு திரும்புறாங்க. டோக்கியோ ஏ கயறு மயனி, டோக்கியோவுக்கு போறதுக்கு முன்னாடி, திரும்புறதுக்கு முன்னாடி தக்ஸா ஓமியாகே ஓ கை மாசு. தாக்ஸா ஓமியாகே நிறைய, ஓமியாகேனா கிஃப்ட், நினைவு பரிசுகள்னு அர்த்தம். ஓமியாகேனா நினைவு பரிசு. தக்ஸா ஓமியாகே ஓ கை மாசு, நிறைய பரிசுகளை வாங்க போறேன். மச்சிதா சான்னோ ஓமியாகே மோ கைமாசுக்காரா, உங்களுக்கும் மச்சிதா சான் அப்படின்றத உங்களுக்கும் அப்படின்னு சொல்றத அவங்க பேரை சொல்லி தான் சொல்லணும். மச்சிதா சான்னோ ஒமியாகே, உங்களுடைய மச்சிதா சானுடைய அப்படின்னு அந்த மச்சிதா சானுக்கு தான் எழுதியிருக்காங்க லெட்டர். உங்களுடைய கிஃப்ட்டையும் கிஃப்ட்டும் கைமாசுக்காரா வாங்க போறேங்கிறதுனால தனோஷமினி ஷித்தே குதசாய், கொஞ்சம் சந்தோஷமாவே இருங்க, குதசாயினே சந்தோஷமாவே இருங்கனே, இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜா மத்தா, மறுபடியும் பார்ப்போம், மறுபடியும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யமதா யோரி, யமதா யோரி அப்படின்னு எழுதியிருக்காங்க. யமதாங்கிறது பேரு, யோரி அப்படிங்கிறது இடமிருந்து, யமடா இடமிருந்து அப்படின்ற மாதிரி அர்த்தம். நம்ம இப்படிக்கு அப்படின்னு எழுதி அந்த பேர் எழுதுறோம்ல, அதுக்கு ஈக்குவலன்ட் இது. பேரை எழுதி அதோட யோரின்னு எழுதணும். யார் எழுதுறாங்களோ அவங்களோட அந்த கடிதத்தை யார் எழுதுறாங்களோ அவங்க யமடா அப்படின்னு அந்த பேரை எழுதியிருக்காங்க. அது கூட அந்த யோரிங்கிறத எழுதணும், யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத. ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்றதுனா, இப்போ வந்து இந்த தோமத்தே இமாசு, இந்த தே இமாசு, இமாசு தே ஃபார்மோட இமாசு வர்றது அதை பார்க்குறோம். அப்புறம் வந்து இந்த ஹோத்தேரு காரா உமி மாதே, இந்த இருந்து வரை அப்படிங்கிற இதுல இந்த காரா இருக்கு. ஹோட்டல் இருந்து கடல் வரைக்கும் அப்படின்னு, இருந்து வரை. அதே இந்த இடத்துல தேக்கிமாசு காரா முடியும் என்பதினால், இந்த இடத்துல இருந்து, ஒரு இடத்திலிருந்து அப்படின்னு சொல்றதுக்காக இந்த காராவை உபயோகப்படுத்துறோம். இந்த இடத்துல வரும்போது தேக்கிமாசு காரா அப்படின்னா அருயித்தே கோத்தோகா தேக்கிமாசு காரா நடந்து போக முடியும் என்பதினால், இது வந்து இந்த ரீசனை சொல்றது, என்பதினால், என்பதால் அப்படிங்கிற ரீசனை சொல்ற காரா. இந்த ரெண்டு காராவுக்கும் இடத்தை பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் வருது. ரெண்டுமே பார்ட்டிகல்ஸ் தான், இடத்தை பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் வரும். வத்தாஷிவா மாய்னிச்சி உம்மியே இக்கிமாசு போகிறேன் அப்படின்னு. தேமோ மதா சுக்கோஷி சம்முயி தேசுக்காரா அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு இது கோத்தோகா தேக்கிமாசு, கோத்தோகா தேக்கிமாசு வந்திருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி வர வேர்ப் வந்து பிளெயின் ஃபார்மில் இருக்குது பாருங்க. இக்கு இக்குன்னு போகிறது, போகிறது முடியும் அப்படிங்கிறதுனால, நடந்து போக முடியும் என்பதினால் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த போக முடியும், அந்த அதுக்கு முன்னாடி கோத்தோகா தேக்கிமாசுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வேர்ப் வந்து பிளெயின் ஃபார்மில் இருக்குது, டிக்ஷனரி ஃபார்மில் இருக்குது. இதில் வந்து திருப்பியும் இதே இந்த கோத்தோகா தேக்கிமாசேன் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க வேர்ப் நீந்துதல், அந்த ஓயோகு அப்படிங்கிறது பிளெயின் ஃபார்மில் இருக்குது. இந்த இடத்துல அதையும் சொல்லியிருக்கேன். இந்த யோரி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இப்படிக்கு அப்படின்னு எழுதுறதுக்கான ஒரு ஈக்குவலண்ட், அவ்வளோதான். ஸோ ஒரு லெட்டருங்கிறது ஒரு சிம்பிளான லெட்டரை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த லெட்டர் இப்படி தான் இருக்கும்.